குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லா மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக மட்டுமே பேசுகிறேன்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
நீ வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வியாபாரத்திலே சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது. நல்ல வியாபாரத்தை பார்த்த நீ, நல்ல லாபத்தை பார்த்த நீ, இன்று ஏதோ ஏதோ ஒரு சின்ன சுணக்கம் இருக்கிறதாக நீ நினைக்கிறாய் அல்லவா?
தாயாம் தாயே வரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை பரமருள்
அதை நான் உணர்கிறேன். அதற்காகத்தான் இன்று உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறேன். உன் வியாபாரத்திலே எப்படியெல்லாம் இருந்தது, நான் அப்படியெல்லாம் இருந்தேன் என்று நினைக்கிறாய். அல்ல அல்ல, மாறப்போகிறது. சீக்கிரமாக உன்னுடைய வியாபாரம் உயரப்போகிறது. நீ நேர்மையான ஒரு வியாபாரி. நீ நல்ல எண்ணத்தோடு ஒரு புதிய முயற்சியை தொடங்குகிறாய். அதில் போட்டி இல்லாமல், பொறாமை இல்லாமல், திருஷ்டி தோஷம் இல்லாமல் வெற்றி பெற வேண்டும் என்று உன் மனம் ஏங்குகிறது ஏங்குகிறது.
எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்தி
இதோ இதோ உன்னுடைய சாயி, உன்னுடைய துவாரக மாயி உன்னோடு நான் இருக்கிறேன். உன் கனவெல்லாம் நிஜமாகும். உன் வியாபாரம் நல்ல செழிக்கும்.
கொத்தாய் கோடியாய் கோபுர
உன் முதல் அடியை வைக்கின்ற பொழுது பயப்படாதே, பயப்படாதே.
தாய் சாயி சாய
செல்வம் பெற வேண்டும். அதற்காக மட்டுமல்ல, பிறர் வாழ்வுக்கும் நீ ஒளியாக இருக்க வேண்டிய வியாபாரம் உன்னுடைய வியாபாரம். உன்னுடைய கர்மம் தூய்மையானதா என்று கேட்டால் அதற்கு எந்த தடையும் இருக்காது. இது உன்னுடைய முயற்சி, உன்னுடைய முயற்சி. ஆனால் என்னுடைய ஆசீர்வாதம் அதற்கு பின்னணியாக என்றென்றைக்கும் இருக்கிறது என்பதையும் நீ மறந்து போகாதே. இந்த முயற்சியிலே நீ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உண்மையாக இரு. வியாபாரம் என்பது உண்மையுடன் நடந்தால் நம்முடைய வாழ்வும் வாழ்வு ஆதாரமும் நிலை நிறுத்திருக்கும், நிலை நின்றிருக்கும் எப்பொழுதும். பயப்படாதே, அதற்காக பயப்படாதே. என்னை நினைத்தாலே உன்னுடைய பயம் குறையும். உன்னுடைய எண்ணங்களை தூய்மையாக வைத்துக்கொள். அதே போல பகைமை என்பது வேண்டாம்.
உலகம் போட்டியோ போட்டியோக, பொறாமையோ பொறாமையாக இருந்து கொண்டிருக்கலாம்.
உலகத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
ஆனால் நீ தர்மத்தில் நிலைத்திருக்கிறாய், அது உன்னை பாதுகாக்கும். தியாகம் செய்வதற்கும் தயாராக இரு. லாபத்திற்காக மட்டுமே செய்கின்ற தொழில் வளராது. பிறர் நலனை நினைத்து நீ செய்து கொண்டிருக்கிறாயே, இந்த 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 வியாபாரம் நிலைக்கும். இதுதான் நிலைக்கும், இதுதான் செல்வம் தரும், நிரந்தரமான செல்வத்தை தரும்.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளியாய் ஒளிர்ந்திட வருவார்.
ஆனால் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. சில நாட்கள் சிரமமாக இருந்தாலும் அது உன்னை இன்னும் வலிமையாக்கும். நான் உன்னை விட்டு என்றென்றைக்கும் போகவே மாட்டேன் என்பதையும் நீ நினைவில் கொள். நீ தொழிலை தொடங்குகின்ற முதல் நாளிலிருந்து நீ கைகூடுகின்ற வரை நான் உன்னுடைய அருகிலேயே இருக்கிறேன். நீ அன்றைய தினம் என்னுடைய பாதத்தில் மலர் வைக்கின்ற பொழுது ஒவ்வொரு தினமும் என்னுடைய கரம் உன்னுடைய தலையில் இருக்கும் என்பதை நீ மறந்து போகாதே. எது நடந்தாலும், எதை சந்திக்க நேர்ந்தாலும், எந்த சவாலாக இருந்தாலும் நீ நீ மனதில் நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான்.
ஞாபக சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை குழந்தைக்கு தருவார்.
சாயி உன்னோடு இருக்கிறேன், வெற்றி உறுதி. அதுதான் நீ நினைக்க வேண்டியது. என் குழந்தையே, என் அன்பு பிள்ளையே, நீ உன்னுடைய பாதையை பயணிக்கச் செய். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. நான் உன்னுடன் இருந்து உன்னை உயர்த்துகிறேன். உன்னை நான் உயர்த்துகிறேன்.
நல்ல வேலை
கண்டிப்பாக நீ உயர்வாய்.
நம் எல்லா
என்றென்றைக்கும் மாறாமல் முழு உணர்வோடு அப்பா உண்மையில் உன்னுடன் பேசுகிறேன் என்பதை நீ முதலில் நம்பிக்கையோடு கேள்.
எழிலாய்.
நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். உன்னோடு இல்லாத ஒரு உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். எல்லா உறவாகவும் நான் இருக்கிறேன். உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.